Target audience பார்த்தீங்கன்னா mostly lower middle class and middle class. அதில் நிறைய சூசைட் முதற்கொண்டுலாம் நடந்துட்டுருக்கு. சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் எடுத்திருந்தாங்க. அவங்க அதில் கிளியராக சொல்கிறது வந்து பேங்க் வந்து சரியாக திறம்பட நடத்த முடியலைன்னா pre wedding shoot, post wedding shoot.
ஆமா ஆமா. Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிலையில நிதி நிறுவன மோசடி திட்டங்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குங்க. அந்த திட்டங்கள்ல மக்கள் தேடி போய் தங்களுடைய பணத்தை முதலீடு செஞ்சு இழந்துகிட்டே இருக்கிறது தொடர்கதையாகிட்டே இருக்கு. இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ்ல மக்கள் சிக்காம இருக்கணும்னா என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும், எப்படியெல்லாம் உஷாரா இருக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நிதி ஆலோசகர் பத்மநாபன் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திகேயன்.
சார், PACL, IFS, Arudra இந்த மாதிரி ஸ்கேம் நிறுவனங்கள் வந்து ரொம்ப நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்காங்க சார். மக்களை குறி வச்சு அவங்க பேராசையை தூண்டி அவங்க கிட்ட இருந்த பணத்தை திருடிக்கிட்டு ஆட்டையை போட்டுக்கிட்டு கிளம்புறது தான் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இதற்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
கரெக்ட். சரி, இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் யார் டார்கெட் ஆடியன்ஸ்? டார்கெட் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா mostly lower middle class and middle class.
ம்
So இந்த middle class, lower middle class என்னென்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து அவங்களுடைய லைஃப்பை வந்து டே டு டே லைஃப்பை மீட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு. இன்றைக்கி இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் அந்த மாதிரி இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து யாராவது ஒரு விஷயம் சொல்லி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்ம முன்னுக்கு வந்துட முடியாதா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். அதைத்தான் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பேராசை ஆர் கிரீடு இதை தான் அவங்க வந்து குறி வச்சு ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொன்றும் வருது.
ம் ம்
இப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு தடவை வரும்போது அவங்க உடனே உடனே பைசா கொடுத்துட்ருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஐஎஃப்எஸ் எடுத்துட்டிங்கன்னா ஐஎஃப்எஸ் வந்து 7% வந்து மந்த்லி கொடுக்குறதா சொன்னாங்க. பேங்க்கில் கேரண்டீடுக்கு வருஷத்துக்கு 7% தராங்க, இவங்க மாதத்துக்கு 7% தராங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி ஒருத்தர்னால 7% கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அப்போ ஒரு டாட்டா, பிர்லா, அம்பானிஸ் இவங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணி ஒரு 15% இயர் ஆன் இயர் க்ரோத்துக்கு வந்து they are struggling like anything.
ம் ம்
அப்போ இந்த மாதிரியான ஒரு ஸ்கீமில் கேரண்டியாக 7% மந்த்லி வரும் அப்படின்னா அம்பானி வந்து இந்த person over is having the talent வந்து ஈஸியாக அவங்களால வாங்க முடியும்.
ம்
அப்போ ஏன் அது பண்ணலை அப்படின்னா அது வந்து பாசிபிலிட்டி கிடையாது.
ம்
அதுதான் வந்து கிளியராக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்போ வந்து நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டிங்க, நான் வந்து 7,000 ரூபா 7,000 ரூபான்னா 14 மாதம் கொடுத்தாலே உங்களுக்கு 14 7 98, 98,000 ரூபா கொடுத்துடலாம். 15வது மாதத்துக்கு 2,000 ரூபா இருக்கணும். அதாவது உங்கள்கிட்ட பணத்தை மட்டும் வாங்கிக்கிறேன், ஒன்றுமே பண்ணலை, ஈவன் பேங்க்கில் கூட போடலை அப்படின்னாலே என்னால் உங்களுக்கு வந்து 14 மாதம் கொடுக்க முடியும். இப்போ என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் 5 மாதம் ஒரு பாதி பணம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். நான் 1 லட்சம் போட்டேன், 50,000 வந்துருச்சு. இல்லைப்பா அவன் நல்லா முன்னாடி சில பேர் ஏமாந்துருக்கலாம், ஆனால் இவர் வந்து நல்லவர், இந்த ஸ்கீம் வந்து அந்த மாதிரி ponzi ஸ்கீமில் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுகிட்ட அல்லது அப்பா அம்மாட்ட அல்லது தெரிஞ்சவங்க யாராவது பேங்க்கில் 7% 8% போட்டால் உங்களுக்கு 8% தானே, நான் 10% தரேன், 5% கொடுக்குறேன், அந்த பணத்தை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணியை வாங்கி இங்கே கொடுக்கும்போது, ஸோ சில பேருக்கு வந்து என்னென்னா அந்த எக்ஸிட் கூட கிடச்சிரும்.
ம். ம். ம்.
அந்த ஃபஸ்ட்டு 1 lakh போட்டதுக்கு அவங்களுக்கு அதுக்கு மேலேயே கூட அவங்களுக்கு கிடச்சிரும்.
ம்.
ஸோ இந்த கிடைச்ச உடனே இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா there is something called early mover advantage அப்படிம்பாங்க. இவங்க வந்து they make money. But என்ன ஆகும்னா அந்த சைஸ் வந்து பெருசாகிட்டே இருக்கும். முதல்ல அவங்களுடைய கலெக்ஷனே வந்து ஒரு 10 லட்சம் 20 லட்சம் 50 லட்சங்கிறது கோடி கோடியாக 50 கோடி 100 கோடி 1000 கோடி அந்த மாதிரி இருக்கும்போது ஒன் ஃபைன் மார்னிங் அவங்களால அதை மீட் அவுட் பண்ண முடியாது. அப்போ அவங்க வந்து ஓடி போயிடுவாங்க. ஏன்னா இந்தியாவில் பொறுத்த வரையும் நிறைய பேர் ஒன்றா தப்பிச்சு ஓடிடுவாங்க, அல்லது மஞ்சள் கடிதாசின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவங்க தப்பிக்கலாம். ஸோ அவங்க தப்பிக்கிறதுக்கு ரூட் இருக்குது. ஆனால் இதில் மாட்டிக்கிட்ட ஏழைங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சினிமாலாம் நிறைய பார்க்குறோம், அதில் நிறைய சூசைட் முதற்கொண்டுலாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ என்னுடைய வியூ என்னென்னா, இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் 7% 8% தராங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு 14-15% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறோம். அதுக்கு வந்து ட்ராக் ரெக்கார்டும் இருக்குது.
ம்.
ஸோ ஒன்றா 7-8% போகிறோம்னா அதில் இருங்க. கொஞ்சம் நல்லா ரிட்டர்ன் வேணும்னா இதுக்கு வரலாம். அதை விட்டுட்டு ஒரு வருஷத்துலேயே டபுள் ஆகணும், 2 வருஷத்துலேயே டபுள் ஆகும் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா டெஃபினட்டாக லூஸ் பண்ணுவீங்க. கவர்மெண்ட் 7% ரிட்டர்ன் கொடுக்குற இடத்துல யாராவது 9% 10%னா பாசிபிள்.
ம்.
மாதம் மாதம் 7%ன்னு யார் சொன்னாலும் அது கண்டிப்பாக அந்த இது வந்து ponzi ஸ்கேமில் தான் வந்து முடியும்.
Okay sir. Sir, இப்போ மக்கள் வந்து இந்த மாதிரி ஒருத்தங்க வந்து சொல்றாங்க, நீங்க சொன்னீங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, ரிலேட்டிவ் சொல்றாங்க, அவங்க தான் இவங்கெல்லாம் சேர்த்து விடுறாங்க நீங்க சொல்றீங்க இல்லையா? அப்படி சொல்லும்போது மக்கள் அந்த நிறுவனம் சார்ந்த விஷயங்களை என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும், இவங்க கிட்ட என்னென்ன கேள்விகள்லாம் கேட்கணுங்கிறத உங்க பார்வையிலிருந்து கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ வந்து எல்லாருமே ஒரு இன்னைக்கு வந்து வெப்சைட் வைக்கிறதுங்கிறது ரொம்ப anybody can have a website.
ம்.
ஒரு வெப்சைட்டில் போட்டு அந்த வெப்சைட்டில் வந்து சில ஒரு அட்ராக்டிவாக இன்றைக்கி ஒரு பேனர்லாம் போட்டு இது இதெல்லாம் கொடுத்தா இது இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து அதில் வந்து யார் அதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கா, whether it is recognise by the government or இந்த மாதிரியான ஸ்கீம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐயில் வந்து ஈவன் உங்களுக்கு வந்து கம்பெனி வந்து ஃபினான்ஸ் கம்பெனி வாங்குறதுக்கு கூட அவங்க ஆர்பிஐயில் வந்து
ம். ம்.
அப்ரூவல் வாங்கணும்.
ம்.
இப்போ இவங்களுக்கெல்லாம் ஆர்பிஐயில் கொடுத்துருக்காங்களா? ஒரு அதாவது யார் ஒருத்தர் சொன்னாலும் கவர்மெண்ட்டுடைய பங்கு அதில் என்ன இருக்குது, ஆர்பிஐ இருக்கா இல்லை?
ம். ம்.
இப்போ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்தீங்க அப்படின்னா SEBI, security exchange board of India, அந்த கட்டமைப்பில் இருக்குது.
ம்.
எல்லா பேங்க்கும் வந்து ஆர்பிஐ, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருக்குது.
ம்.
அதனால இந்தியாவில் பொறுத்தவரையும் ஒரு பேங்க் வந்து சரியாக திறம்பட நடத்த முடியலைன்னா இன்னொரு பேங்க் வந்து அதை அக்வயர் பண்ணுமே ஒழிய நீங்கள் வந்து அஃபெக்டே ஆக மாட்டீங்க.
ம்.
ஏன்னா அங்கே ஆர்பிஐ, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாங்கிற கண்ட்ரோல் இருக்குது.
ம்.
இப்போ டெலிஃபோன் எடுத்தீங்கன்னா ட்ராயின்னு சொல்லுவாங்க, telephone regulatory authority of India. So நீங்கள் எந்த ஃபோன் வந்து நீங்கள் யாருடைய சர்வீஸ் யூஸ் பண்ணாலும் அவங்க வந்து இந்த சர்வீஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. பட் முன்ன பின்ன சிலருடைய சர்வீஸ் நல்லா இருக்கும், நல்லா இல்லாமல் இருக்கும், அதுதான் இருக்குமே ஒழிய ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. அதே மாதிரி இன்சூரன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னதுன்னா whether you are buying through எல்ஐசியாக இருக்கலாம், or ICICI or anything for that matter, அது வந்து ஐஆர்டிஏ, இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டின்னு இருக்குது. ஸோ எப்போதுமே ஒரு ரெகுலேட்டர் மூலமாக ரெகுலேட்டரை சார்ந்து இருந்ததுன்னா அப்போ பிரச்சனை கிடையாது. இப்போ தான் வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து அவங்க இதுவே வந்திருக்கு.
ம்.
அது வரையும் ரியல் எஸ்டேட்டுக்கு யாருமே கிடையாது.
ம்.
அப்படின்னா அது வந்து ரொம்ப ரிஸ்க். ஈவன் கோல்டுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு வந்து நம்ம அந்த இதில் வாங்குற மொழியை கோல்டுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the கம்பெனிக்கு வந்து யாரும் கேரண்டி கொடுக்கல.
கரெக்ட்.
ஸோ கவர்மெண்ட் பேக்டு அல்லது கவர்மெண்ட் அப்ரூவ்டு அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம முதல்ல பார்க்கணும். இன்னொன்று வந்து அந்த இண்டிவிஜுவலை பற்றி நமக்கு ஏதாவது அவங்க முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அதை வந்து கொஞ்சமாவது நம்ம பார்க்கணும், ஹிஸ்ட்ரி வந்து பார்க்கணும்.
அவங்களோட ஹிஸ்டரி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
பத்திரிகைகளுடைய பங்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் ஐஎஃப்எஸும் நீங்கள் முன்னாடி சொன்னீங்க, அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்ட் இது வேறு சொன்னீங்க. நீங்கள் வந்து மக்களோட அதிகமாக கனெக்ட் பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து மக்கள் உங்கள்கிட்டலாம் கேள்வியும் கேட்குறாங்க, சார் இந்த மாதிரிலாம் ஒன்று இருக்குது பண்ணலாமாங்கிற மாதிரியும் கேட்குறாங்க.
ம்.
அதனால் நீங்கள் வந்து இப்போ ஆல்ரெடி நீங்கள் பண்ண மாதிரி you should take a initiative. நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து அதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்கன்னா ஓரளவுக்கு அரெஸ்ட் பண்ண முடியும்.
ம். Correct sir. Sir, இப்போ நிறைய நம்ம சொன்னாலும் கூட மக்களுக்கு நம்ம அவேர்னஸ் ஏற்படுத்துகிற பங்கு நமக்கு ரொம்ப முக்கியமானது தான், நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பட் எவ்வளோதான் சொன்னாலும் சரி, நாங்கள் உங்களை ஏமாத்துறோம் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு நூதனமான முறையில் மோசடியெல்லாம் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு மைவி3 ஆட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தோட ஸ்கேமை வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறோம். அது வந்து ஓடிடுவாங்க, நீங்கள் பார்த்து இருங்க அப்படின்னா நம்மளை தான் வந்து திட்டுறாங்க. ஸோ அவங்க என்ன இப்போ என்னன்னா, அது பூதகரமாக வெடிச்சதுக்கு அப்புறமும் கூட இல்லை அது நல்ல நிறுவனம் தான், நல்ல நிறுவனம் தான் சொல்லிட்டு அங்கே போட்டிருக்கிற முதலீட்டாளர்களே வந்து அதை முதலீடுன்னு சொல்றதா, இல்லை அதுக்கு வந்து அவங்க ஒரு பொருள் 1,21,000 ரூபாய்க்கு பொருள் கொடுத்துட்றாங்க அப்படிங்கிற விஷயத்த எடுத்துக்கிறதா, இது அவங்கள வந்து ஏமாத்துறாங்கிறத மக்களுக்கே தெரியாத அளவுக்கு நூதனமான முறையில் மோசடிகள்லாம் நடக்குது சார். ஸோ அந்த நூதனமான முறையை மோசடி இப்போ மக்களுக்கு வந்து தேவைகள் அதிகரிச்சிருக்கு, அந்த பக்கம் போக தான் செய்வாங்க, நண்பர் சொன்னாங்க, ஒருவர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
கரெக்ட். இப்போ நமக்கு வந்து ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம மைண்டு வந்து அதை பண்ணணும்னு தோணும். ஓகேங்களா?
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட, அப்பா நான் வந்து இது மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறேன், இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நம்மளுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் கேட்கணும்.
ம்.
அதை தவிர இப்போ ஒரு பத்திரிகையில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்திரிகை வந்து உங்களுக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்குது, அதனால தான் நீங்கள் you are taking lot of efforts. It's not easy. ஒரு ஸ்கேமை வந்து வெளிப்படுத்துறதுங்கிறது ரொம்ப இது கிடையாது.
ம்.
நீங்கள் நிறைய உழைச்சி மக்களுக்காக நீங்கள் ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது அட்லீஸ்ட் அவங்க காது கொடுத்தாவது கேட்கணும். ஆனால் என்ன இன்னைக்கு இருக்கக்கூடிய இதுலன்னா, யார் இது மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணால் உடனே வந்து அவங்களை திட்ட வேண்டியது, உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பண்ண முடியுது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சில பேர் சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்னா, சப்போர்ட்டிவாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி they are in the early mover advantage.
ம்.
அவன் லாஸ் பண்ணலை, அவன் வந்து பணம் பண்ணியிருக்கான். ஸோ இந்த ஹோல் scheme ஆஃப் திங்ஸில் வந்து இப்போ 100 பேர் அதில் இருந்தாங்கன்னா ஒரு 15-20 பேர் வந்து they have made money or they have not lost money. The remaining 80% of the money people மட்டும்தான் வந்து அதில் லாஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் இந்த 10-15% ஆஃப் the, அதாவது 15 to 20% of the people who made money, அவங்க வந்து இதுக்கு சப்போர்ட்டிவாகவே பேசுகிறாங்க. ஸோ திருப்பி திருப்பி நான் சொல்றது ஒரே ஒரு விஷயந்தான் என்னென்னா, நம்ம 7% 8% கவர்மெண்ட்டில் கேரண்டியாக தராங்க. ஒரு ஆர்கனைசேஷன்னாலேயே ஒரு 15-20% மேலே க்ரோ ஆகாத சமயத்தில் எப்படி ஒருத்தர்னால 80-90% கொடுக்க முடியும்?
ம்.
அப்படியே 80-90% அவன் வந்து நமக்கு எதுக்கு கொடுக்கணும்? இன்றைக்கி வந்து 3 வட்டி 4 வட்டி 5 வட்டி அவனே கடனை வாங்கி அந்த பர்சன்டேஜ் கொடுத்துடலாம் இல்லையா? உங்களுக்கு அவன் 7% கொடுக்கணும்னு அவனுக்கு என்ன தலையெழுத்து?
ம்.
ஏன்னா அங்கே கொடுத்தோன்னா அவனுக்கு வந்து அது அங்கேருந்து ஓட முடியாது.
ம்.
இங்கே காமன் மேன் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து கொஞ்ச நாள் புலம்புவோம், கொடி பிடிப்போம், அதுக்கப்புறமா அதுவே பழகி போயிடும், அவ்வளோதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். இந்த காமன் இண்டிவிஜுவல் இதுலேருந்து பாடம் எடுத்துக்காத வரையும் இன்னைக்கு மட்டும் கிடையாது, இன்னொரு அடுத்து அவங்க வந்து இன்னும் புது புது டெக்னாலஜி வந்ததுக்கப்புறமா புதுசு புதுசாக யோசிப்பாங்க. நீங்கள் இப்போ இதை வந்து நீங்கள் கண்டுபிடிச்ச மாதிரி probably 2 years down the லைனில் இன்னொரு ஒரு விஷயத்தை நீங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். இது வந்து கண்டிப்பாக அப்படியே நடந்துகிட்டே தான் இருக்க போகுது.
ஓட விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறது தான் இங்க தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. ஸோ அப்போ அரசாங்கத்தோட பங்கு என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ நம்ம வந்து அரசாங்கத்தை வந்து கமெண்ட் பண்ணுற அளவுக்கு I don't have the rights. Government இப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
Government has got its own, அவங்களுக்குன்னு சில இது இருக்குது.
ம்.
பட் என்னென்னா, கவர்மெண்ட் வந்து ஒரு பத்திரிகை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து வெளிச்சம் போட்டு காமிச்சதுக்கு அப்புறமாவது கவர்மெண்ட்டும் வந்து, கவர்மெண்ட் எஸ்பெஷலி இந்த மாதிரி முறைகேடாக நடக்கக்கூடியவங்க, நடக்கக்கூடிய விஷயத்தை பார்க்குறவங்க வந்து at least with the help of media அவங்க கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா ஓகே.
ம். ம்.
அதர்வைஸ் இவங்க வந்து திருப்பி திருப்பி ஒரு கவர்மெண்ட்லேருந்து இந்த மாதிரியான அதாவது செக்யூர்டு கேரண்டீட்னா 7-8% தான் கிடைக்கும்.
ம்.
ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி இருக்கக்கூடியதில் பங்கு சந்தையில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, அங்கே கேரண்டி கிடையாது, பட் 14-15% அங்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தவிர வேறு யாராவது அதிகமாக கொடுக்குறாங்கன்னா நீங்கள் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறத வந்து டைம் அண்ட் அகைன் கவர்மெண்ட்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி வந்ததுன்னா ப்ராபப்ளி இதை வந்து கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணலாங்கிறது என்னுடைய ஒப்பீனியன்.
ம். Okay sir. Sir, இப்போ நீங்க சொல்றீங்க 36%, 60%, 50%ன்னு சொல்லி தான் இவங்க ஏமாத்துறாங்க, மக்களோட பேராசையை தூண்டுறாங்க.
கரெக்ட்
ஆக்சுவலா இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல இப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட், நல்ல நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் எப்படி இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது, எந்த அளவுக்கு கிடைக்கும் சார்?
சார். இப்போ வந்து என்னென்னா கவர்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து 7% 8% அதாவது பேங்க்கில் கொடுக்குறோம்.
ம்.
பேங்க் ஏன் 7-8% கொடுக்குறாங்கன்னா, பேங்க் வந்து கஸ்டமர்கிட்ட வந்து ஒரு லோன் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். 7-8% உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மணியை எடுத்துகிட்டு போய் அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் மேனுக்கோ அல்லது ஒரு personal loan, home loan, education loan, இந்த மாதிரி ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒரு 3-4% இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு உங்கள்கிட்ட வாங்கின மணியை கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
இந்த ரெண்டுத்துக்கு இருக்கக்கூடிய கேப்பு தான் வந்து 3-4%.
ம்.
அதை தான் வந்து அவங்க they are running the bank.
ம். ம்.
ஒரு ஜென்ரல் வியூ சொல்கிறேன்.
ம்.
ஸோ அப்போ வந்து 7% வந்து இங்கே கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, stock market is nothing but the representation of so many corporates. இன்றைக்கி ஒருத்தர் வந்து சிடிஎஸ்ல வேலை பார்க்குறாருன்னு வச்சுங்களேன். சிடிஎஸ்ல வேலை பார்க்கறதுனால அந்த சிடிஎஸ்ஸை நம்பி அவர் வந்து கல்யாணம் பண்ணிப்பார்.
ம்.
சிடிஎஸ்ஸை நம்பி ஒரு 20 வருஷம் ஹோம் லோன் எடுப்பார்.
ம்.
ஆனால் அந்த சிடிஎஸ் கம்பெனி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகிருக்கு, சிடிஎஸ் ஷேரை வாங்க மாட்டாங்க. ஓகே, இது எவ்வளவு ஒரு அறியாமையான ஒரு விஷயம்.
ஆ. ம்.
நம்ம அதை நம்புகிறோம் அப்படின்னா இந்த ரெண்டும் இருக்கணும்னா அந்த கம்பெனி வந்து வளரணும்.
கரெக்டா.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த பெஸ்ட் வே வந்து அங்கே அதில் வந்து கொஞ்சமாவது பார்ட்டிசிபேட் பண்ணும்.
ம்.
அதே மாதிரி பேங்க் உங்களுக்கு என்ன சொல்கிறான், சார் நீங்கள் உங்கள் பணத்தை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு 7% அல்லது 8% இன்ட்ரெஸ்ட் தருவேன்.
ம். ம்.
இது ஒரு டீல்.
ம்.
இன்னொரு டீல் வந்து நீங்கள் என்னுடைய கம்பெனியுடைய ஷேரை வாங்கினீங்கன்னா you can participate in my growth.
ம். ம்.
அப்போ நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னதுன்னா, நம்ம அவனுக்கு கடனை கொடுக்கறதா இல்லை நம்ம அவனோட பார்ட்னர் ஆகிறதா.
ம்.
ஸோ பார்ட்னர் ஆகும்போது ஷார்ட் டேர்மில் வந்து வாலட்டிலிட்டியாக இருந்தாலும் லாங் டேர்மில் நிறைய இருக்கும். இப்போ ஒரு ஸ்டேட் பேங்க்னா அன்றைக்கி 10,000 பிரான்ச்சுனா இன்றைக்கி கூட பிரான்ச் ஒரு ஹெச்டிஎஃப்சி பேங்க். இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க் லாஸ்ட் 3 இயர்ஸாக பெர்ஃபார்ம் இல்லை, ஆர் எனி அதர் பேங்க், இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே தான் இருக்குது. ஸோ ஸ்டாக் மார்க்கெட் ரிட்டர்ன் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஜிடிபி இருக்குது, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ஜிடிபி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்துடைய வளர்ச்சி.
ம்.
அது வந்து இன்றைக்கி என்ன சொல்கிறோன்னா ஒரு 7% அப்படிங்கிறோம்.
ம்.
இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு 6-7% அப்படிங்கிறோம். இந்த இன்ஃப்ளேஷன் ப்ளஸ் ஜிடிபி இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா 13-14%. ஸோ ஸ்டாக் மார்க்கெட் ரிட்டர்ன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 13லேருந்து 14%. இது வந்து ப்ராட் மார்க்கெட் கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன்.
ம்.
அதை பேஸ் பண்ணி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்க ஒரு 15% வந்து ஒரு ஸ்மால் கேப் மிட் கேப் அந்த கேட்டகரியில் வந்து நெக்ஸ்ட் 5 to 10 இயர்ஸில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த ஜிடிபி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து இப்போ தான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்குது.
ம்.
முன்னாடி வந்து யூஎஸில் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் 2% தான் இருக்கும்.
ம்.
அண்டு வந்து ஜிடிபியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4% தான் அவங்களுடைய இது. அப்போ அங்கே என்ன ரிட்டர்ன் வரும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்லேயே ஒரு 6% 7%. அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த மணியை கொண்டு வந்து இந்தியாவில் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து they are investing.
ம்.
ஸோ இதுதான் வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ 7% ஃபிக்ஸடாக வேணுமா, ஆர் இது ஃப்ளக்சுவேஷன் இருக்கும், லாங் டேர்மில் வந்து இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய.
ம்.
அதுக்கு வந்து ரெக்கார்ட் இருக்குது. லாஸ்ட் 5 இயர்ஸ் பாருங்கள், 3 இயர்ஸ் பாருங்கள், 10 இயர்ஸ், 15 இயர்ஸ், 20 இயர்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15% வந்து அதுக்கு மேலேயே கிடைச்சிருக்கு. அதனால இந்தியா இன்னும் வளரக்கூடிய நாடு, எமர்ஜிங் கண்ட்ரியும் போது நெக்ஸ்ட் 5, 10, 15 இயர்ஸில் 15% கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஜாஸ்தி. 15 கிடைக்கலன்னா 12 கிடைச்சா கூட still better than the fixed return of 6 to 7%.
அப்பா 15% வாங்குறதுக்கே இவ்வளோ ரெகுலேட்டட் அத்தாரிட்டிஸ் இருக்காங்க, இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கு.
ஆமாம்.
அதை ஷேர் பண்ணும்போதே, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே மூச்சு வாங்குது. ஸோ இவங்க அசால்ட்டா 30%, 60%, 100%ன்னு சொல்றதெல்லாம் மக்கள் நம்புறாங்க, நம்புற வகையில சொல்றாங்கிறதான் பெரிய விஷயமா இருக்கு சார்.
இல்லை, மக்களை பொறுத்தவரையும் ஒன்றா either they will go for fixed deposit, எனக்கு வந்து எந்த விதமான வாலட்டிலிட்டியுமே இருக்கக்கூடாது, 100% செக்யூர்ட்.
ம்.
அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா பிளைண்டாக அதை பற்றி கவலையப்படாமல் எனக்கு 1 இயரில் 100% வரும் வேணும் அப்படிங்கிறது.
ம். ம்.
இந்த ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் எடுத்திருந்தாங்க. அவங்க அதில் கிளியராக சொல்கிறது வந்து, ஒருத்தனுக்கு வந்து அவன்கிட்ட ஒன்று நம்ம எதிர்பார்க்கணும்னா அவன்கிட்ட வந்து கருணை எதிர்பார்க்கக்கூடாது, அவனுக்கு ஆசையை காட்டணும், அப்படி பேராசையை தூண்டணும் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக அதில் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாங்க.
ஆமா, ஆமா. பேராசையை தூண்டணும்.
அதுதான் வந்து டைம் அண்ட் அகைன் நடக்குது. பட் ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ரூபத்தில் அது வந்துட்டே இருக்குது.
சார் இன்னொன்று சார், இப்போ வந்து தேவைகள் ரொம்ப அதிகரிச்சிருக்கு சார். ஒரு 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 சாதாரணமாக லைஃப் ஸ்டைல் இருந்த இடத்துல இப்போ வந்து அந்த லைஃப் ஸ்டைல் வந்து பயங்கரமாக மாறி வந்திருக்கு. அவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கணும், வாஷிங் மிஷின் இருக்கணும், ஸ்மார்ட் டிவி இருக்கணும், 4 பேர்கிட்ட ஃபோன் இருக்கணும், ஒரு கார் இருக்கணும், பைக் இருக்கணுன்ற தேவை அதிகரிக்கும் போது பண தேவை அதிகமாகுது இல்லையா சார்? ஸோ அந்த நேரத்தில் இவங்க வந்து டக்குன்னு சொல்லும்போது சரி ஓகே ஒரு வாய்ப்பு போட்டு பார்ப்போம் அப்படின்னு போகிற நிறைய பேர் மாட்டிக்கிறாங்களே சார். அப்போ அந்த தேவையை என்ன பண்ணுறது?
இல்லை, அதுதான். அப்போ தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா தேவை என்றைக்குமே இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு காலத்தில் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு பஸ்ஸில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், கரெக்டாக?
ம். ஆமாங்க.
சில கம்பெனியில் வந்து கம்பெனி பஸ்ஸுன்னு விடுவாங்க.
ம்.
இந்த ரெண்டு தான் வந்து mode of transport for commuting to the office.
ஆமாம்.
பெரிய பெரிய ஆஃபீஸர் அல்லது பெரியவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கார் கொடுத்துருப்பாங்க, கரெக்டாக?
ம். ஆமாம்.
பாக்கி பேர் எல்லாருக்கும் ஒன்றா பஸ்ஸு, ட்ரெயின், இதுதான் வந்து நார்மல் கம்யூட்டேஷன்.
ம்.
இன்றைக்கி என்னென்னா கொஞ்சம் பேர்கிட்ட பணம் இருக்கிறதுனால அந்த கொஞ்சம் பேர் பணத்தை வந்து பணம் இருக்குங்கிறதுனால அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறதுனால சேம் திங் இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஓகே நம்மளும் இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வர்றதுனால தான் இது வந்து நாளுக்கு நாள் வருது.
ம்.
இப்போ தேவைங்க வந்து தேவை இருக்குது, பட் தேவை இருந்தால் கூட நமக்கு என்ன முடியும் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா?
கரெக்ட்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேரேஜ் அப்படின்னா மேரேஜுக்கு வந்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் அவங்கள இன்வைட் பண்ணணும்.
ம்.
ஒரு நல்ல ஒரு டீசென்ட் வெட்டிங் ஹால் வேணும், நல்ல ஒரு சாப்பாடு வரவங்களுக்கு நல்ல சாப்பாடு போடணும். இதுதான் வந்து பேசிக் ஆஃப் இது. பட் இன்னைக்கு வந்து pre wedding shoot, post wedding shoot, ஓகேங்களா?
ம். correct.
ஸோ இதெல்லாம் வந்து யார் கொண்டு வந்தது? அப்போ வந்து யாரோ சில பணக்காரங்க அவங்கள்ட்ட பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறதை பார்த்துட்டு ஓகே நம்ம என்ன பண்ணுவோம், ஓகேப்பா அவன் பணக்காரன் அவன் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகணும், நான் எதுக்கு அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும், நம்ம எதுக்கு அதுக்கு ஆசைப்படணும்,
ம். கரெக்ட்.
ஓகேயா? அது வந்து நம்ம தகுதி அறிந்து தான் நம்ம பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு நீங்கள் ப்ராப்ளி நீங்கள் பிறந்திருக்க மாட்டீங்க, ஒரு 25 30 வருஷத்துக்கு 40 வருஷத்துக்கு முன்னாடி பாமா விஜயம்னு ஒரு படம் வந்தது. பாமா விஜயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் எப்படி இருந்ததுன்னா, இப்போ நான் இருக்கேன்னா நான் வந்து சம்பாதிக்கிறேன், சம்பாதிச்சேன் நான் வந்து பணத்தை கொண்டு போய் எங்கள் அப்பாட்ட கொடுக்கணும்.
ம். ம்.
இப்போ ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும், எங்கள் அப்பாட்ட கொடுத்துட்டு மாதம் மாதம் அங்கே கொடுத்துடணும். அவர் வந்து ஏதாவது இந்த இப்போ செலவுக்குன்னு கொடுத்தா தான் நான் வாங்கிக்க முடியும்.
ம்.
என்னோடய ஒய்ஃபை எங்கேயாவது ஒரு சினிமாக்கோ அல்லது வெளியில் எங்கேயாவது கூட்டு போகணுன்னாலும் அப்பா நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன், அதுக்கு சினிமா காசு வேணும் அப்படிங்கிறத நான் கேட்கணும்.
ம்.
யார் சம்பாதிக்கிறதுனா அதை எங்கள் அப்பாட்ட கொடுத்து நான் பண்ணியிருந்தது.
ம்.
அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்தது.
பட்
இன்னைக்கு சம்பாதிக்கிறதுனா நாளைக்கு இன்னும் 6 மாதம் கழிச்சு எனக்கு போனஸ் வரும், அப்படின்னா அதுக்கு இன்னைக்கு வந்து யாரோ ஒருத்தன் கடன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கான், அதை வந்து நம்ம பண்ணுறோம். அப்போ வந்து என்னன்னா நம்மளோட சாத்தியம் கிடையாது.
பட் அந்த காலகட்டம் இப்ப சாத்தியம் இல்ல இல்ல சார்?
பட் என்னன்னா நான் அந்த காலகட்டத்தில் வந்து என்ன இருந்ததுன்னா விரலுக்கேற்ற வீக்கம் அப்படின்னாங்க.
ம்.
என்னால் இதுதான் முடிஞ்சதுன்னா அதுதான் பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து சைக்கிள் தான் வாங்கி கொடுத்தாங்க, டூ வீலர்லாம் வாங்கி கொடுக்கல.
ம். ம். கரெக்ட்.
புரியுறதா? ஃப்ரெண்ட்ஸு சில பேர்லாம் டூ வீலர் வச்சுருந்தாங்க. நம்ம வந்து என்னென்னா அட்லீஸ்ட் ஓகே சைக்கிளாவது நம்ம கொடுத்தாங்களே, அதோட நம்மளோட இது பண்ணியாச்சு. ஆனால் இன்னைக்கு டூ வீலர் வாங்கணும் இல்லை கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆசைகள் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆசைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய தகுதியை உயர்த்திக்கணும்.
ம்.
நான் வந்து ஒழுங்காக படிக்க மாட்டேன், நான் எதுவுமே சரியாக பண்ண மாட்டேன், ஆனால் எல்லாத்துக்கும் ஆசைப்படுவேன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் மாட்டிட்டு இது வந்து ஷார்ட் டேர்மில் வந்து உங்களுக்கு ஒரு கிக்கு மாதிரி இருந்தால் கூட அதில் மாட்டிக்கிட்டு சின்ன பின்னமாக போயிடுவோம்.
ம்.
எத்தனையோ பேர் வாழ்க்கையே தொலைச்சிருக்காங்க.
ம். கண்டிப்பா சார். இப்பவும் கூட பிஎஸ்சிஎல்ல பணம் தொலைச்சவங்க இன்னும் நம்ம ஆஃபீஸ் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சிபி வங்கியில வந்து போராடும் போது, எனக்கு வேற வழி தெரியல, எனக்கு என்னை நம்பி காசு கொடுத்தவன்லாம் கண்ணீர் விட்டு அழுகுறான், அதை பார்க்கும்போது எனக்கு சூசைட் பண்ணிக்கணும்னு தோணுது, சட்டையை பிடிச்ச கேள்வி கேட்குறான், உழுக்குறான் நம்மளை, சூசைட் பண்ணிக்கணும்னு தோணுதுன்னு வந்து கதறுவாங்க. ஸோ மாட்டிக்கிட்டோம், இந்த மாதிரி மோசடி நிதி திட்டங்களை மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா கடைசியில அவங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமா தான் இருக்குங்கிறது கண்கூடா நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ரொம்ப ஒரு நடப்பணமாக தான் அவங்க வாழறாங்க. அது ரொம்ப கஷ்டம்.
சார், இப்ப மக்களை ஏமாத்துறாங்கிறத மக்களுக்கே தெரியாத வகையில நூதன முறையில எல்லாம் இந்த மோசடி திட்டங்கள் வெளியாகுது சார். ஸோ அந்தந்த நேரத்துல மக்கள் எப்படி உஷாரா இருந்துக்கணும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ இந்தியாவில் வந்து 140 கோடி மக்கள் தொகை இருக்காங்க. மக்கள் தொகை வந்து பெருகிட்டே இருக்குது. அதனால் மக்கள் தொகை பெருகிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த நூதன மோசடிகள் வந்து நாளுக்கு நாள் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு பேராசைப்படக்கூடாது.
சரி.
That is number one.
ம்.
Second வந்து யாராவது ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா இன்றைக்கி எல்லாருக்கும் வந்து we have some common sense.
ம்.
அது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு அண்ணா நகர்லேருந்து இங்கே வரத்துக்கு மினிமம் ஒரு 20 மினிட்ஸ் ஆகுது ஆகும்.
ம்.
நான் வந்து ஒரு 5 மினிட்ஸில் வந்தேன் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? மாட்டீங்க.
முடியாது.
ஏன்னா முடியாது. ஈவன் நீங்கள் ஒரு ஃப்ளைட்டில் வந்தால் கூட முடியாது.
ஆமா. முடியாது.
அப்போ ஒருத்தர் சொல்லும்போது அதில் ஏதாவது ஒரு உண்மை நம்பகத்தன்மை ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நம்பகத்தன்மை இல்லைன்னா வேண்டாம்.
ம்.
தேர்டு வந்து இல்லை நம்ம என்ன பண்ணுறோன்னா நிறைய தடவை இல்லை அவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, அவர் ரொம்ப நாலேஜபிள், அல்லது என்னுடைய சொந்தக்காரங்க அவர்லாம் ரொம்ப படிச்சிருக்காரு, நல்ல இது அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அதை அந்த ஸ்கீமை பற்றி தெரியறதை விட பீப்புள் ட்ரஸ்டிங் பீப்புள் அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வருது
ம். கரெக்ட். இந்த மாதிரி மோசடி ஸ்கீம்ஸ் டெவலப் ஆகிறதுக்கு அது ஒரு காரணம்.
பார்த்துக்கான அவங்க. அதனால தான் அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சவங்க அவங்கள தான் வந்து ஒரு இன்டர்மீடியரி மாதிரி வச்சு அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் 2% கொடுத்து அவர் ஒரு நல்ல ஒரு ப்ராமினென்ட் பர்சனாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஓகேப்பா அவர்னா வந்து ஒரு நல்ல பர்சன் அப்படிங்கிற மாதிரி அது பண்ணுறாங்க.
ஆ.
ஸோ அப்போ வந்து அந்த பர்சன் வந்து ரெகுலராகவே இது மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்காரா,
ம்.
ம்.
ஓகேயா? அவரை பொறுத்தவரையும் அவருக்கு இருக்கக்கூடிய நெட்ஒர்க், இன்னைக்கு வந்து network is equal to net worth அப்படிம்பாங்க. அவருக்கு இருக்கக்கூடிய நெட்ஒர்க்கை வந்து is converting as a business.
Correct.
ஓகேயா? அதை வந்து நம்ம ஓரளவுக்கு நம்ம பார்த்தோன்னா தெரியும். அவருக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸோ அல்லது இந்த ரிலேட்டிவோ அவருக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது.
ம்.
அதை வந்து நம்ம பார்த்து அது வந்து பண்ணலாம். ஃபோர்த்து வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா, இம்மீடியட்டாக பண்ணாமல் அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு அப்சர்வ் பண்ணி பாருங்கள். அவங்க வந்து ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஒரு மொபைல் ஃபோன் ஒரு 8000 ரூபா 10,000 ரூபாய்க்கு வந்து அங்கே சர்ச் பண்ணுறோம், இங்கே சர்ச் பண்ணுறோம், ரிவ்யூ பார்த்துட்டு எவனோ ஒருத்தர் ரிவ்யூ இல்லைன்னா கூட அது என்னன்னு சொல்லிட்டு இவ்வளோ விஷயங்கள் ஒரு 18 மாதமோ அல்லது 2 வருஷம் 24 மாதம் இருக்கக்கூடிய ஒரு இதுக்கு அவ்வளவு பண்ணுறோம்.
ஒரு ஹோம்வொர்க் பண்ணுங்க. ம். வாங்குறது. கரெக்ட், கரெக்ட். ம்.
ஹார்ட் ஏர்ன் மணி, அதுதாங்க என்ன வேதனைன்னா, பீப்புள் வந்து when it comes to இது மாதிரி சொல்லும்போது sir hard earn money, hard earn money அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஹார்ட் ஏர்ன் மணினா இப்படியா ஜஸ்ட் லைக் that கொடுப்பாங்க?
ம்.
ஏதோ ஒரு விதத்தில் தப்பு. ஹார்ட் ஏர்ன் மணி அப்படின்னா அப்படி கொடுக்கக்கூடாது. நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அது ஹார்ட் ஏர்ன் மணி கிடையாது.
ஆ.
ஓகேங்களா? ஸோ பட் என்னென்னா it's hard earn money only. But hard earn money அப்படிங்கும்போது ஒரு பொருளை வந்து கஷ்டப்பட்டு ஒருத்தர் சேமிச்சிருக்காங்க அப்படின்னதுன்னா அதோடைய வேல்யூ பார்த்து தான் நம்ம கொடுக்கணுமே ஒழிய, யாராவது ஒருத்தர் சிம்பிளாக ஓகே இவ்வளோ வரும் அப்படின்னு சொன்னால் அது மாதிரி ஏமாறக்கூடாது. ஸோ இந்த விஷயங்கள் வந்து, அதாவது முன்னாடியே எம்ஜிஆர் பாடியிருக்கார், திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கார்.
எக்ஸாக்ட்லி.
ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம தான் இதிலெல்லாம் மாட்டாமல் இருக்கணும். நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக இருந்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப கம்மியாயிடுவாங்க.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், Nanayam Vikatan உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.